நாமம்யமப்படுவதாக தேவனாகிய கத்துடைய சமூகத்தில் இன்றைய காலை வேலையிலே கடந்து வர தேவன் அந்த கிருபை கேவனுக்கு

சங்கீதம் 111:10 Psalms chapter 111 கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அவருடைய கற்பனையின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு அவர் புகழ் சந்நெந்தேக்கும் நிற்கும் The fear of the Lord is the beginning of wisdom all those who practice it have a good understanding his face forever amen hallelujah All are hearing is god's வார்த்தை நம்மோடு பேசுகிறது the word of god is saying to கர்த்தருக்கு பயப்படுதல் தருகிறது the fear of the lord gives us wisdom amen hallelujah hallelujah கர்த்தருக்கு நாம் பயப்படும்போதுதான் தேவன் நமக்கு ஞானத்தை தருகிறார் he gives gives us wisdom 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 Solomon when when the Lord அவருக்கு God God gave him and and understanding when we, when God gives wisdom and understanding அதை, நமக்கு நாம் நடக்க வேண்டும் we we have to go, we have to to go, practice it in daily பெத்தில் சரிய நடக்காதபடியால் நடந்தைபிள்த்தருக்கு நம் பயப்படும் போது அவர் ஞானத்தை தருகிறார்

பயப்படுதல் எங்களுக்கு கற்பனின்படி செய்யும் போது எங்களுக்கு நற்புத்தியும் கிடைக்கிறபடினால் உன் என்றோடு தோத்துகிறோம் உம்முடைய பயப்படுதலிலும் உம்முடைய கற்பனைப்படி செய்யவும் எங்களுக்கு மேல் இணைத்தாரும் இதை கேட்கிற எல்லா பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் நிறைவான நன்மைகளை சமாதானத்தை ஞானத்தை புத்தியை கொடுத்த ஆசீர்வதியும் உமக்கு பயப்படுகிற பயத்தை கொடு மாட்டவரை நீர்மயமப்படும் இந்த நாள் நன்மையான நாளாக இருக்க கிருபைதார் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமை அலேலுயா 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 காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ பிரைஸ் தி லார்ட்